வணக்கம் and welcome to Mukthafilms sixty gossip show. இன்றைய காசிப் ஷோ கொஞ்சம் காட்டமாக தான் இருக்க போகிறது. ஏன்னா இன்னைக்கு நான் சூஸ் பண்ணிட்ட சப்ஜெக்ட் அப்படி. அதாவது பார்ட்டி, அதுக்குள்ள நடிகைகள் பார்ட்டி ரூமில் நுழையிறதுக்கு முன்னாடி அவங்க அணிஞ்சிட்டு வராங்களே ஒரு உடை, அதை வச்சுன்னு கொடுக்குறாங்களே ஒரு போஸு, ரொம்ப தாங்க முடியலைங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது கவர்ச்சி. அதாவது முத்து போன்ற இருக்கிற அந்த நடிகைகள் மொத்த அழகையும் காட்டும்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அதாவது இதில் வந்து என்ன உனக்கு என்ன பார்ட்டியை பற்றி நீ பூமராங் ஆண்டின்னு என்ன சொல்லிடாதீங்க. பார்ட்டியில் இவங்க அணிஞ்சுட்டு வர உடையோ இல்லை அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்க்கு கொடுக்குற போஸோ அவங்களோட போச்சுன்னா கவலை இல்லை. ஆனால் சோஷியல் மீடியா பெருகி இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் இன்ஸ்டாகிராமில் இவங்களோட மொத்த அழகையும் காட்டிட்டு போடுறாங்களே ஃபோட்டோ, அதாவது அதை எப்படி சொல்கிறதுன்னே தெரியலிங்க. அவ்வளோ கூச்சமாக இருக்குது. சொல்லவே நாம் கூச்சப்படுறோம், செய்யறதுக்கு அவங்க கொஞ்சம் கூட கூச்சப்படல. அதாவது உங்களுக்கு பாலிவுட் எடுத்தீங்கன்னா அது வந்து ஹாலிவுட்டுக்கு நிகராக தான் உடையில் எல்லாத்துலேயும் இருக்கும். ஆனால் நார்த் இந்தியாவோ பாலிவுட்டோ அமெரிக்காவில் இல்லையே, இங்கே தானே இருக்குது. அப்படி இருக்கச்சே எதுக்கு அவங்க அப்படி உடை அணியட்டும்? கொஞ்சம் கவர்ச்சியாக ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் செக்ஸியாக உடை அணிங்கிறத பற்றியே நான் இங்கே பேசலைங்க, அதெல்லாம் ஓகே. பட் மகா மோசம்னா மகா மோசமாக உடை அணிஞ்சிட்டு வராங்க. உள்ளே இருக்கிற உள்ளாடை தெரியும்படியும் அந்த அண்ட் அவங்களோட மார்பகங்கள் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகி காமிச்சிக்கிட்டு வராங்க. சரி, இதை எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடச்சே எத்தனை வக்கரம் பிடித்த மனங்கள் அதை பார்க்கும், எக் எவ்வளவு மோசமான ஆண்கள் அதை பார்ப்பா. அவங்களுக்கு ஏதுங்க அவுட்லெட்டு? இப்போ நீங்கள்லாம் சுற்றிலும் பவுன்சர்ஸை வச்சுக்கிறீங்க, உங்ககிட்ட எவனுமே நெருங்க முடியாது. நீ அவன் பவுன்சர் கண்ணை நோண்டிடுவான், ஒரு கண்ணால் அசிங்கமாக பார்த்து சகிம்சை செஞ்சாலே. ஆனால் எங்கள் வீட்டு குழந்தைகள், சின்ன குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? வாய் திறந்து சொல்ல முடியாது. அப்புறம் சைல்டு அப்யூஸ் நிறைய இருக்குது, ரேபிஸ் நிறைய இருக்குன்னா அதுக்கு ஒரு வகையில் நீங்கள் காரணம் மாறீங்க. நிச்சயமாக இந்த மாதிரி உடை அணிந்து பப்ளிக் ஷோவில் பப்ளிக் போஸ்ட் கொடுப்பதன் மூலம். இதில் யார் யாருன்னா, ஸ்ரீதேவின்னு ஒரு கண்ணியமான நடிகை, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க ஜான்வி கபூர்னு. அவங்க எப்படி வேணாலும் உடையடிது, தொடை மார்பகங்கள், முதுகு எல்லாம் எல்லாத்தையும் அவங்க ஒன்றும் nothing is left your imagination அந்த மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு போட்டியாக மலைக்கா அரோரான்னு ஒரு நடிகை, இவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கும். இவங்க ஒரு ஏதோ சின்ன பையனோட அஃபேர் வச்சுட்டு இருக்காங்க. அது அவங்க பர்சனல் மேட்ரு, அதெல்லாம் நான் பேசவே இல்லை. அதுக்காகவோ என்னமோ தெரியல, ரொம்ப மோசமாக உடை அணிந்துட்டு வராங்க எல்லா இடத்துக்கும். ஒரு ஜிம்முக்கு போகிறதுல கூட ரொம்ப ஒரு கூடுதலாக எல்லா அங்கங்களை தூக்கி கட்டி அது கண்களை உறுத்தும்படி, அட்லீஸ்ட் பெண்கள் கண்களை உறுத்தும்படி உடை அணிஞ்சிட்டு வராங்க. அதே மாதிரி திஷா பட்டாணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழில் கூட நடிச்சிருக்காங்க அவங்க. இவங்களும் ரொம்ப மோசமாக உடை அணிகிறாங்க. இதுக்கு ஃபேஷன் டிசைனர் வேறு. இந்த உடை, அதாவது இல்லாத ஒரு உடைக்கு, உடையே அணியாத அந்த உடைக்கு ஃபேஷன் டிசைனர் வேறு. அவங்கெல்லாம் வந்து வேற எக்கச்சக்கமாக க்ரோஸ் கணக்கில் எவ்வளோ ஃபேஷன் டிசைனர்ஸ் அங்கே பாப்புலர், எப்படி சம்பாதிக்கிறாங்க தெரியுமா இந்த உடையை அவங்களுக்கு தயார் வடிவமைத்து கொடுப்பதற்கு. இது இது கூட பரவாயில்ல. சமீபத்தில் ஒரு இது உங்கள் உள்ளாடையே அணியாமல் வந்து இந்த மேலே போட்டிருக்கிற அந்த உடையை பிடிச்சி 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 நடந்தாங்க பாருங்க, தேவையா இது அப்படின்னு தோணித்து. இந்த நடிகைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். பிற்காலத்தில் நிச்சயமாக நீ உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், வீடு, கணவன், குடும்பம்னு செட்டில் ஆகணும்னு. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்கள் குழந்தைகள் இந்த ஃபோட்டோ, இந்த பிக்சர்ஸை பார்க்கும்படி இருந்தாலோ, இல்லை அவங்களோட குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கும்படி இருந்தாலோ அவங்க மனசு என்ன பாடுபடும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என் அடுத்த ஜெனரேஷனுக்கு உங்களை பற்றின நீங்கள் என்ன மாதிரி ஒரு அடையாளங்களை விட்டுட்டு போகிறீங்க, அது ஒரு கேள்வி. அதுக்கு அடுத்தது வந்து சில வந்து அவங்க பிரியங்கா சோப்ரா சொன்னாங்க, நாட்டில் ரேப் ஜாஸ்தியானதுக்கு நான் நிர்வாணமாக கூட போவேன், என்ன எவனும் என் மேலே கை வைக்கக்கூடாது, நிர்வாணமாக போகிறது என்னோட உரிமை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது இது பேசி ஒரு பத்து வருஷம் ஆறுதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ஃபாதர் வந்து தன்னோட மகளுக்கு ஒரு கதை சொன்னாராம். என்னென்னா, உங்ககிட்ட வந்து முத்து, மணி, வைரம், வைடூரியம் எல்லாம் இருக்குது, இதை கொண்டு வந்து நீ வெளியில் வைப்பையா? விலையுயர்ந்த அந்த பொருட்களை நீ உள்ளதானே வச்சிருப்ப, மூடி தானே வச்சுருக்க. எப்போ மூடி வைக்கிற பொருளுக்கு தான் மதிப்பு. வெளியில் வச்சுட்டு நான் அப்படி தான் வைப்பேன், ஆனால் எவனும் திருடக்கூடாது, திருடனை ஒழிக்கணும் நாட்டை விட்டுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விவாதமோ அதே மாதிரி தாங்க இது சொல்கிறது. நான் எப்படி வேணாலும் உடை அணிவேன், என்னை உத்தரம் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு. இதனால் கண்ணியமாக உடை அணிகிற பெண்ணுக்கும் நிச்சயமாக ஆபத்து இருக்குது. ஏற்கனவே நம்ம சொசைட்டி ரொம்ப கெட்டு போயிடுத்துங்க. இங்கே வந்து சின்ன குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, வயசான கழுவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை.
டாப் டு பாட்டம் நீங்கள் புர்கா அணிந்திருந்தாலும் அந்த பெண்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கச்சே நீங்கள் இப்படி எல்லாத்தையும் உங்ககிட்ட இருக்கிற விலை மதிப்பற்ற பொருட்களை மூடி வைக்காமல் வெளியில் வந்து பார்ட்டி செலிப்ரேஷன் எல்லாத்துலேயும் அது உங்கள் உங்களுக்குள்ள ஒரு நாலு சுவத்துக்குள்ள ஒரு பத்து பேருக்குள்ள இந்த உடை அணி பார்த்தா கவலை இல்லை. இதை உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. இது ரொம்ப ஒரு ஒரு த தரக்குறைவாக ரொம்ப கீழே போயிட்டுருக்கோம் நம்ம. இதனால் உங் நீங்கள் மாத்திரம் இல்லை, மற்றவங்களுக்கும் அதில் ரொம்ப ஆபத்து இருக்குது. அதை பார்க்குற மற்றவங்களோட மனசும் நிச்சயமாக கெட்டு போகிறது. அது ஏற்கனவே கொஞ்சம் வக்கரம் பிடிச்சவங்க இன்னும் கூட மோசமாக இருக்காங்க. பஸ்ஸில் இடிக்கிறதோ இல்லை பெண்களை உரசி பார்க்குறதோ இதெல்லாம் பார்த்தா தான் அந்த ஆண்களுக்கு ஏதுங்க அவுட்லெட்டு. இன்னசென்ட்டாக ரோட்டில் போகிற கேள்வி கேட்க நாதி இல்லாத குழந்தைகள் இப்படி தானே. அதாவது கேள்வி கேட்க நாதி இல்லாத நான் சொல்கிறது கேள்வி கேட்க தெரியாத குழந்தைகள் இவங்க தானே அவுட்லெட்டுக்கு கிடைப்பாங்க. ஆகையால் தயவு பண்ணி இந்த கல்ச்சர் வந்து பாலிவுட்டில் இருக்குது, நம்ம ஊர்லேயும் வந்தது. ஸ்ரேயா வந்து ஒரு முறை இதே மாதிரி ரொம்ப மோசமாக உடை அணிந்து கால் மேலே கால் போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனில் உட்காண்டது ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு தான். ஆனால் அதுக்கப்புறம் தெரியல, ஓரளவு கட்டுப்பாடோடு தான் வராங்க. அப்படியும் டேட்டூஸை எங்கெங்கனாம குத்திண்டு எங்கெங்கே நான் குத்தின்னு இருக்கேன்னு பாருங்க அப்படின்னு காட்டும்படி உணையடைந்து வரவங்களும் இருக்காங்க நடிகைகள். பட் நிச்சயமாக பெருமளவு இது குறைஞ்சிடுத்து. அவ்வளோக்களவு நார்த்தில் இந்த பப்ளிக் உடை பெண்களை இந்த மாதிரி அணிந்து கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு அழகாக இல்லை, ஃபேஷன் இல்லைங்க, இது ஒரு அருவருப்பாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இது என்னோட சுதந்திரம், உன்னோட சுதந்திரங்கிறது உன்னோட போயிடுத்துனா கவலை இல்லைங்க. அது மற்றவங்களை பாதிக்கச்சே அது சுதந்திரமே கிடையாது. ஆகையினால் நிச்சயமாக பாலிவுட் நடிகைகள் ஒரு கண்ணியத்தை நிச்சயமாக கடைபிடிக்கணும். இது வந்து பப்ளிக்கோட நன்மையை கருதி, மற்ற பெண்களோட சேஃப்டியை கருதி அவங்க இதை செஞ்சு தான் செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். வணக்கம்.